உடல் இதை குறைக்கிறதுக்கு ஜீரகம் பயன்படுத்தலாம். நம்ம பார்த்துருக்கோம், நம்ம வீட்டில் எல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கோசரம் குதிக்க வைக்கும்போது அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனாவது சீரகம் கூட போட்டு நம்ம குதிக்க வைக்கிறது. எதனால நம்ம வீட்டில் அம்மா ஆயிடுச்சு இல்லை பாட்டி ஆயிடுச்சு அந்த மாதிரி பண்ணும்போது அவர் ஜீரகம் போடணும் அப்படின்னு கேட்டால், குழந்தைகள் இருக்கிற வீடாக இருந்தாலும் சரி, பெரியவங்க இருக்கிற வீட்டில் இருந்தாலும் சரி, இதில் இருந்து அயன் சத்துக்கள் நம்ம உடம்புல அனீமியான்னு சொல்லும், ரத்தம் இல்லாமல் இருக்கிற கண்டிஷன், அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஜீரகம் போட்டு தண்ணி குடி குதிக்க வைக்கிறது ஹெல்ப் ஆகும். ஒன்று. இரண்டாவது விஷயம், கெட்ட கொழுப்பு உடம்புல சேரது தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு ரிமூவ் பண்ணுறதுக்கும் சீரகம் ஹெல்ப் ஆகும். ஏன்னா இது உடம்பில் மெட்டபாலிசம் அதிகரிக்கிறதுக்கும் ஊட்டச்சத்துக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இது தாராளமாக இதில் இருக்கு. அது மட்டும் இல்லை, சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் கூட அவருக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்துறதுக்கும் செரிமானம் மேம்படுத்துறதுக்கும் இது ஹெல்ப் ஆகும். உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பாயிடுச்சு நம்ம உடல் இதை குறை பண்றதுக்கா இருந்தாலும் சரி, இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டா, ஒரு நாள் நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு அப்படியே ஊற வைக்கணும். ஒரு நாள் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில இந்த தண்ணியும் இந்த சீரகம் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா ஆறிய பிறகு நல்லா வடிகட்டி நல்லா ஆறிய பிறகு ஒரு ஸ்பூன் தேன் கூட சேர்த்து நல்லா கலத்தி இது காலையில் நம்ம வயிற்றுல எதுவும் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. உடல் இதை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகிற ஒன்று தான் இது. அட்லீஸ்ட் டுவெண்ட்டி டேஸாவது நம்ம ஃபாலோ பண்ணியா தான் நமக்கு இதோட ரிசல்ட் கிடைக்கும். சீரகம் என்றது ஒரு மருத்துவ குணமாக இருக்கிற ஒரு பொருள் தான். அதனால தான் நம்ம வந்து நம்ம சமையல் பண்ணும்போதாக இருந்தாலும் சரி, தண்ணி நம்ம சுடு பண்ணி குடிக்கும்போது இருந்தாலும் சரி, நம்ம பயன்படுத்துறது. நம்ம நாட்டில் உள்ள மருத்துவம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருந்தே ஆகணும். ஏன்னா குழந்தைகளுக்கு கூட இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இனியும் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.